நமஸ்காரம். ஒரு கேள்வி வந்திருந்தது. ஒரு தர்ம காரியம் பண்ண வேணும்னு ஒருத்தர் விருப்பப்படுகிறார். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். ஆனால் அது அவர் குடும்பத்தாருக்கு தெரிந்து செய்ய வேண்டுமா, தெரியாமலே செய்யலாமா? ஏன் கேட்கிறேன் என்றால், அது சரியான செயல், தர்மம்தான். அந்த குடும்பத்துக்கும் ஓரளவு வசதி இருக்கிறது, அந்த தர்மத்தை செய்ய முடியும். அப்படி ஒன்றும் தாங்கள் பட்டினி கிடந்து செய்யப்பட வேண்டிய தர்மம் இல்லை. ஆனாலும் ஏனோ அந்த குடும்பத்தவர்கள் தடுக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு தெரிந்துதான் செய்ய வேண்டுமா? தெரிந்தால் செய்ய விடமாட்டார்கள். தெரியாமலே செய்தால் குற்றமாகுமா? இது கேள்வி. தெரிந்து செய்தல் நலம். ஆனால் கண்டிப்பா தடுப்பார்கள் இருந்து, தங்களுக்கும் வசதி இருந்து காரியமும் தர்ம காரியமாக இருக்குமானால் தெரியாமல் செய்யலாம். எப்படி சொல்லுவீர்? நம்மாழ்வார் ஒரு பாசுரத்தில் சொல்லும்போது, அனுகூலமாக கொண்ட பெண்டிர், மக்களோ மனைவியோ கணவனோ தர்மத்துக்கு ஏற்றவர்களாய் அதை ஆதரிப்பவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சிறந்த குடும்பம் அமைய வேண்டும்னு போற்றுகிறார். அது இல்லாவிட்டால் எனக்கு அப்படிப்பட்ட குடும்பமே வேண்டாம்னு அவர் சொல்லுகிறார். கொண்ட பெண்டிர் மக்களுத்தார் சுத்தத்தவர் பிறரும் கண்டதோடு பட்டதல்லால் காதல் மத்து யாதுமில்லை என்று 9ஆம் பத்து முதல் திருவாய்மொழியிலேயே பாடுகிறார். அவருக்கு எப்படி குடும்பம் இல்லைன்னு வைத்துக் கொள்ளுங்கள். அவர் கல்யாணமே ஆகாதவர், சிறு பிராயம் முதலே யோகியாக திகழ்ந்தவர். அதனால் அவர் தைரியமாக சொல்லிவிட்டார். நம்மால் இயலுமா? நாமோ இல்லறத்தில் இருப்பவர்கள். ஆனால் அதே சமயம் தெரிந்து செய்யலாமா தெரியாமல் செய்யலாமான்ற கேள்வி வருமானால், தர்மத்தின்படி ஒரு மனைவி தானம் கொடுக்கும் போது அதில் தீர்த்தத்தை புரோட்சிக்க வேண்டும், பின்னர் அது கணவன் தானம் கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் இருக்கிறது. அது ஒரு புறம். இது மனைவிக்கும் தகும் கணவனுக்கும் தகும். கொடுக்க வேண்டும் என்னும் போது தடுத்தால் அது சுக்கராச்சாரியர் பட்ட பாவம் வரும். அவருக்கு கண்ணே போயிடுச்சே. வாமனமூர்த்தி மகாபலியினுடைய யஜ்ஞபாட்டத்துக்கு போய் 3 அடி மண்ணு கேட்டார். மகாபலி ஒத்துக்கொண்டாலும் அவருடைய குலகுரு சுக்கிராச்சாரியர் வேண்டாம் கொடுக்காதே என்று தடுத்தார்.
அவரே ஒரு பூச்சி வடிவத்தை எடுத்துக்கொண்டு கமண்டலுவை போய் அடைத்துக் கொண்டார். தண்ணீர் விழவில்லை. தண்ணீர் விழுந்தால் தானே தானம் கொடுக்க. அப்போது வாமனமூர்த்தி ஒரு தர்ப்பத்தை எடுத்து கிளறினார். அந்த பூச்சிக்கு கண் போய் வெளியே வந்து விழுந்தது. இதுதான் தடுத்தால் இருக்கும் தண்டனை. இதை தடுப்பவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் சரி, அதெல்லாம் புரிய வைப்பதெல்லாம் இயலாது சுவாமி, வேண்டுமானால் காதும் காதும் வைத்தா போலே கொடுத்து விட்டு போகலாம், அது நியாயம். அதனால் சண்டை வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். வலது கை கொடுப்பது இடது கைக்கே தெரியக்கூடாதுன்னு சொல்லுகிறார்கள். நம்முடைய இரண்டு கைகளுக்குள் ஒரு கைக்கு தெரியக்கூடாது என்றால் அடுத்தவருக்கு எங்க தெரியலாம்? அவசியமே இல்லையே. ஆக மொத்தத்தில் இது ஒருத்தர் தடுத்தாரா ஒருத்தர் கொடுத்தாரா, இந்த விசாரம் ஒரு புறம். தர்மம் செய்யப்பட வேண்டும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படியே ஒருவேளை அவர்கள் தடுத்திருந்தாலும் இந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் சரி ஏதோ தெரியாமல் தடுத்திருக்கலாம். ஆனால் இந்த தர்மத்தை செய்த பிற்பாடு அது தலை காக்குமே, அது குடும்பத்தில் எல்லாரையும் தான் காக்கும். தடுத்தாருங்கிற குற்றம் இருந்தாலும் அந்த குடும்பத்தவர் தர்ம காரியத்தை செய்திருக்கிறபடியால் அந்த நல்லதும் சேரத்தான் சேரும். அதனால் பதில் இப்படி வைத்துக் கொள்வோம். முடிந்தவரை சொல்லி எடுத்து சொல்லி, தடுப்பதனால் இருக்கிற குற்றத்தையும் சொல்லி, ஆதரிப்பதால் இருக்கிற நன்மையும் எடுத்து சொல்லுவோம். ஒத்துக்கொண்டு விட்டால் மிக்க நலம். இல்லாவிட்டால் தர்மத்தை நிறுத்த முடியாது, அதை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். மேலும் இது ஒன்றும் வசதி குறைவு என்பதில்லை, கஷ்டம் இல்லைன்னு சொல்லிவிட்டீர்கள், அப்ப கொடுக்க வேண்டியதுதானே, தர்மம் செய்ய வேண்டுமே, பெருமானுக்கு பிடிக்க போகிறதே. அதனால் போய் இவர்களுக்கு சொல்லாமல் செய்தோங்கிற எந்த பெரிய குற்றமும் வரப்போவதில்லை. ஆகவே தர்மத்துக்கும் தானத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.